கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என்னுடைய புதிய மாதம், இந்த நல்ல மாதத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை உங்கள் ஒவ்வொருவருக்கும் சொல்லிக்கொள்கிறது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சி. ஆறு மாதம் முடிந்தது என்று நினைத்தோம், ஏழாவது மாதமும் முடிக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். வருஷத்தின் நடுவில் எங்களை உயிர்ப்பையும் என்று ஜெபித்தோம், எட்டாவது மாதத்தை கர்த்தர் நமக்கு காண பண்ணியிருக்கிறார். இந்த புதிய மாதத்தில் தேவன் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தங்கள் என்ன? ஏழு என்பது பரிபூரணத்திற்கு அடையாளம், எட்டு என்பது ஒரு புதிய தொடக்கம், நியூ பிகினிங், புதிய தொடக்கம் என்று தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மாதம் புதிய நன்மைகளை செய்வார், புதிய காரியங்களை செய்வார், புதிய வாசல்களை திறப்பார், புதிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு தருவார். எல்லாம் புதுசாக செய்வார், கவலைப்படாதிருங்க. ஏழு மாதம் காத்திருப்பீங்கன்னா இந்த எட்டாவது மாதம் உங்களுக்கு விசேஷமான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். ஏசாயா முப்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனது உருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். இந்த வேத பகுதியின் பின் பகுதியை உங்களுக்கு மறுபடியும் நான் வாசிக்கிறேன். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். ஆண்டவர் சொல்றார், கர்த்தர் நீதி செய்கிறவர், அவர் எழுந்திருப்பா, அவர் எழுந்திருந்தா தேவன் நீதி செய்வார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று போடப்பட்டிருக்கு. அனைவரும் காத்திருக்கிறதான பெரிய பிரச்சனையா இருக்குன்றீங்களா? ஏழு மாசம் காத்திருந்தீங்களா? இந்த புதிய மாதம் கர்த்தர் உங்களுக்காக எழுந்திருந்து நீதி செய்ய போகிறா. காத்திருந்த அவ்வளவு பேரையும், யாரெல்லாம் நீங்க இவ்வளவு வருஷம் காத்திருந்தீங்க, நெடுநாள் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணுன்னு சொல்லப்பட்டபடி இளைத்து போயிட்டீங்களா? இந்த புதிய மாதம் கர்த்தர் எழுந்திருந்து நீதி செய்து உங்களை பார்த்து சொல்லார், காத்திருந்த நீ பாக்கியவான், பாக்கியவதி, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். ஏன்னா கர்த்தர் உங்களுக்காக எழுந்திருக்கிறார், உங்களுக்காக நீதி செய்ய போகிறார். என்னென்ன காரியத்துக்கெல்லாம் நீங்க காத்திருந்தீங்களோ அதுக்கெல்லாம் கர்த்தர் எழுந்திருந்து இந்த மாதம் உங்களுக்கு நீதி செய்ய ஆண்டவர் உதவி செய்கிற தெய்வமாய் இருக்கிறார். நெடுநாளா வேதத்துல காத்திருந்த பல பேர் இருக்கிறார்கள். ஆபிரகாம் நீண்ட காலம் காத்திருந்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் நானூத்தி முப்பது வருஷம் நீண்ட காலம் காத்திருந்தார்கள். புதிய ஏற்பாட்டில் வாசித்தா இயேசு இந்த பூமியில வெளிப்பட்ட நாட்களில் பன்னிரெண்டு வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ பன்னெண்டு வருஷமும் காத்திருந்தார். எப்படி சுகம் கிடைக்கும், எப்போ விடுதலை கிடைக்கும், காத்துட்டே இருக்கிறார்.
பதினெட்டு வருஷம் எவ்வளவு நிமிர முடியாத கூனி சபையிலே காத்திருக்கிறாள். முப்பத்தெட்டு வருஷம் பெரும்பாடுள்ள ஒரு மனுஷன் பெதஸ்தா குளத்திலே காத்திருக்கிறான், காத்திருந்தான். வேதத்தில் அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள் என்பதாக. ஆண்டுடைய வேத வசனத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, லூக்கா எழுதின சுவிசேஷத்துல லூக்கா ரெண்டாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஐந்தாம் வசனம் பாருங்க. சிமியோன் என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் எருசலேமில் இருந்தான். அவன் நீதியும் தேவபக்தி உள்ளவனாயும் இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருந்தவனுமாயிருந்தான். அவன் மேல் பரிசுத்த ஆவி இருந்தார். யாரு? சிமியோன். அவன் நீதி உள்ளவன், தேவபக்தி உள்ளவன், இஸ்ரவேலுக்கு ஆறுதல் வர காத்துட்டே இருக்கிறான். எப்போ இந்த தேசத்துக்கு ஆறுதல் வரும், எப்போ இந்த தேசத்துக்கு பாவ மன்னிப்பு வரும், எப்போ இந்த தேசத்துக்கு துக்கம் சந்தோஷமா மாறும், காத்துக்கிட்டே இருக்கான். அவன் பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கிறான். பெந்தெகோஸ்தே நாள்ல பரிசுத்த ஆவியான ஊற்றப்பட்டார்னு வாசிக்கிறோம். ஆனா அதுக்கு முன்னாடியே பரிசுத்த ஆவியை அவன் மீது இருந்தார் பாருங்க. அவன் மேல் பரிசுத்த ஆவியான இருந்தார். அப்போ அவன் ஒரு பெரிய ஆறுதலை இஸ்ரவேலுக்கு வர காத்துக்கிட்டே இருந்திருக்கான். எத்தனை வருஷம் காத்திருந்தார் ஆலயத்துல? ஆனா இயேசு அந்த நாளில் ஆலயத்துக்கு கொண்டு வரப்பட்டார். அவர் சொல்ற வார்த்தையை பாருங்க. ஆவியின் ஏவுதலினாலே அவர் ஆலயத்துக்கு வந்திருந்தார். இயேசுவை அந்த சிறு பிள்ளையாக இருக்கும்போது கைகளில் அவன் வாங்கி கொண்டு, முப்பத்தி ரெண்டாம் வசனம் பாருங்க, உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது. காத்திருந்தவர்கள் பாக்கியவான்கள். இன்னைக்கு ஒருவேளை பல வருஷமா ஆறுதலுக்காக, விடுதலைக்காக, சுகத்துக்காக, ஆசீர்வாதத்துக்காக, நன்மைக்காக ஏதோ ஒரு காரியம் என் வாழ்க்கையில மாறணும் என்பதற்காக காத்துட்டே இருக்கீங்களா? தேவன் எழுந்தருளுவார். கர்த்தர் உங்களுக்காக எழுந்தருளி நீதி செய்ய போகிறார். காத்திருக்கிற எல்லாரையும் பார்த்து சொல்றார், பாக்கியவான் பாக்கியவதி, உங்களுக்கு இன்னைக்கு உங்க கண்கள் காணப்போகிறது இரட்சணியத்தை, விடுதலையை காணப்போகிறது இந்த மாசம், சுகத்தை காணப்போகிறது இந்த மாசம், அறுவடையை காணப்போகிறது இந்த மாதம். உங்க கண்கள் காணும் இரட்சணியத்தை, உங்கள் கண்கள் காணும் விடுதலையை, உங்கள் கண்கள் காணும் அற்புதத்தை, உங்கள் கண்கள் காணும். உங்க காத்திரத்துல முடிய பண்ணி உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறத உங்க கண்கள் காணும். உங்க பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருப்பதை உங்க கண்கள் காணும். தைரியமா இருங்க. சங்கீதம் நாற்பது ஒன்று சொல்லுகிறது, நான் கர்த்தருக்கு பொறுமையோடு காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்வார். காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு தான் அவர் எழுந்தருளுப்பார். காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு தான் அவர் நீதி செய்வார். காத்திருக்கிறதுல சோர்ந்து போகாதீங்க, இன்னும் காத்திருங்க. நீங்க வெக்கப்பட்டு போவதே இல்லை. கழுகுகளை போல செட்டைகள் அடித்து உயர எழும்புவீர்கள். ஓடினாலும் நடந்தாலும் நீங்கள் சோர்வடைய போகிறதில்லை, இளைத்து போவதில்லை. தைரியமா இருங்க. இந்த புதிய மாதத்துல அதுதான் உங்க கண்கள் காண போகிறது. புதுசா பார்ப்பீங்க பாருங்க. Everything new.
இந்த ஆகஸ்ட் மாதம் அதுதான் கர்த்தர் செய்ய போகிறார். பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். நாம் ஜெபிப்போம். தகப்பனே, இந்த புதிய ஆகஸ்ட் மாதத்துல கர்த்தருக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்காய் நீர் எழுந்தருள போகிறீர், இறங்க போகிறீர், நீதி செய்ய போகிறீர். அவர்களை பார்த்து சொல்றார், நீ பாக்கியவான், பாக்கியவதி, நீ வெக்கப்பட்டு போவதில்லை. எல்லாருக்கும் முன்னாடி இத்தனை வருஷம் காத்திருந்தியேன்னு சொல்லி எல்லாரும் உங்களை வேதனைப்படுத்தி அவமானப்படுத்தி கஷ்டப்படுத்தினாங்களா? ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை இந்த மாதம் உடைய காத்திருத்தலை முடிய பண்ணி இவர்கள் கண்கள் இரட்சணியத்தை பார்க்க போகிறது, ஆறுதலை காண போகிறது. விடுதலைக்காக காத்திருந்தாங்கப்பா, நன்மைக்காக காத்திருந்தாங்கப்பா. உம்முடைய பிள்ளைகள் கண்கள் அதை காண போகிறது, ஆசீர்வாதத்தை காண போகிறார்கள். இயேசுவின் நாமத்தில் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நான் அப்படி ஆசீர்வதிக்கிறேன். நன்மைகள் இந்த மாதம் உண்டாவதாக, விடுதலைகள் உண்டாவதாக, சிறையிருப்பு மாறுவதாக, பலன் உண்டாவதாக. ஆண்டவரே, ஆவிக்குரிய நன்மைகள் உண்டாவதாக. கண்கள் காணட்டும். அவர்கள் எதிர்பார்த்தது மாத்திரல்ல, அதுக்கு மேல ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளின் கண்கள் காண நீ செய்ய போற தயவுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். தைரியமா இருங்க. எட்டாவது மாதம் வந்துட்டுன்னு பயப்படுறீங்களா? கவலையப்படாதீங்க. காத்திருத்தல கர்த்தர் முடிய பண்ணுவார். காத்திருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். நம்முடைய தேவன், நம்முடைய இயேசு எழுந்திருந்து நீதி செய்வார். God bless you.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.